அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தெற்கு மண்டலத்தில் வெற்றி பெறப்போவது யார்? பாண்டிய நாடு யாருக்கு? 18வது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற்றது. இந்த தேர்தலில் 4 முனை போட்டி நிலவியது. தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை நாம் பார்த்து வருகிறோம். இந்த தொடரில் தென் தமிழகத்தில் உள்ள 9 தொகுதிகளில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை நாம் காணலாம். மதுரை நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் 15,76,745, பெண் வாக்காளர்கள் 8,02,176, ஆண் வாக்காளர்கள் 7,74,381, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 188. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் முக்குலத்தோர். இவர்களைத் தொடர்ந்து யாதவர்கள், பிள்ளைகள், இஸ்லாமியர்கள், பறையர்கள், தேவேந்திரகுல வேளாளர்களும் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். மதுரை நாடாளுமன்ற தொகுதியை திமுக தனது கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கியிருந்தது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சு. வெங்கடேசன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் மருத்துவர் சரவணன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ராம சீனிவாசன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சத்யாதேவி அவர்களும் போட்டியிடுகின்றார்கள். மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளரான சு. வெங்கடேசன் அவர்களே வெற்றி பெறுவார்கள். தேனி நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் 16,12,503, பெண் வாக்காளர்கள் 8,20,091, ஆண் வாக்காளர்கள் 7,92,195, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 217. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் முக்குலத்தோரே. இவர்களைத் தொடர்ந்து பிள்ளைகள், செட்டியார்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், நாயுடுகள், பறையர்களும் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். தேனி நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் நாராயணசாமி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் உள்ள அமமுக சார்பில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு டிடிவி தினகரன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மதன் ஜெயபால் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு திமுகவின் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. நேரடி போட்டி என்பது டிடிவி தினகரன் மற்றும் தங்க தமிழ்ச்செல்வன் இடையே என்று கூறப்படுகிறது. 1% வாய்ப்பு அதிகபட்சமாக தங்க தமிழ்ச்செல்வனுக்கே உள்ளது. சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் 22,574, பெண் வாக்காளர்கள் 8,25,616, ஆண் வாக்காளர்கள் 7,96,696, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 62. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் முத்தரையர்கள், முக்குலத்தோர், யாதவர்கள், பறையர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள் மற்றும் இஸ்லாமியர்களே ஆவார்கள். இங்கு திமுக காங்கிரஸ் கட்சிக்கு இத்தொகுதியை ஒதுக்கியிருந்தது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கார்த்தி சிதம்பரம் அவர்களும், அதிமுகவின் சார்பில் சேவியர் தாஸ் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தேவநாதன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் எழிலரசி அவர்களும் போட்டியிட்டார்கள். இங்கு காங்கிரஸ் கட்சியின் கார்த்தி சிதம்பரம் அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. இரண்டாவது இடத்திற்கான போட்டியானது அதிமுகவிற்கும் பாரதிய ஜனதாவிற்கும் இடையே கடுமையான போட்டி உள்ளதாக கூறப்படுகிறது. தேவநாதன் யாதவிற்கு இங்கு கணிசமான வாக்கு வங்கி உள்ளதாக கூறப்படுகிறது. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் 16,06,014 பேர். பெண் வாக்காளர்கள் 8,08,942, ஆண் வாக்காளர்கள் 7,96,989, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 83. வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் தேவேந்திர முக்குலத்தோரே ஆவார்கள். இவர்களைத் தொடர்ந்து யாதவர்கள், இஸ்லாமியர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், முத்தரையர்கள், நாடார்களும் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இங்கு திமுகவின் சார்பில் கூட்டணி கட்சியான IUMLக்கு இத்தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. IUML கட்சியின் சார்பில் திரு நவாஸ்கனி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதிமுகவின் சார்பில் ஜெயபெருமாள் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் OPS அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சந்திரபிரபா ஜெயபால் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு OPSஏ வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. நவாஸ்கனி இரண்டாவது இடத்தை பெறுவார் என்றும் கூறப்படுகிறது. OPSக்கும் நவாஸ்கனிக்கும் கடுமையான போட்டி நிலவுவதாகவும் OPS வெற்றி பெறுவதற்கு 1% வாய்ப்பு அதிகமாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் 14,91,695, பெண் வாக்காளர்கள் 7,63,335, ஆண் வாக்காளர்கள் 7,28,158, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 202. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் முக்குலத்தோரே. இவர்களைத் தொடர்ந்து நாயுடுகள், நாடார்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், ரெட்டியார்கள், முத்தரையர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். இத்தொகுதி திமுக தனது கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கியிருந்தது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு மாணிக்கம் தாகூர் அவர்களும், இதேபோன்று அதிமுக தனது கூட்டணி கட்சியான தேமுதிகவிற்கு இத்தொகுதியை ஒதுக்கியிருந்தது. தேமுதிக சார்பில் திரு விஜய பிரபாகர் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ராதிகா சரத்குமார் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கௌசிக் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். தேமுதிக வேட்பாளரான விஜய பிரபாகர் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு 1% அதிகபட்ச வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. மாணிக்கம் தாகூர் வெற்றி பெறுவதற்கு கடுமையாக போராட வேண்டும் என்று கூறப்படுகிறது. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் 16,42,305, பெண் வாக்காளர்கள் 8,39,863, ஆண் வாக்காளர்கள் 8,22,293, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 149. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் நாடார்களே ஆவார்கள். இவர்களில் கிறிஸ்துவர்கள், இந்துக்கள் என இரு பிரிவினராக உள்ளார்கள். இவர்களைத் தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர்கள், முக்குலத்தோர், பிள்ளைகள், இஸ்லாமியர்கள், யாதவர்களும் கணிசமாக வாழ்கிறார்கள். திருநெல்வேலி தொகுதியை திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கியிருந்தது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு ராபர்ட் புரூஸ் அவர்களும், அதிமுகவின் சார்பில் ஜான்சி ராணி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நயினார் நாகேந்திரன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சத்யா அவர்களும் போட்டியிட்டார்கள். காங்கிரஸ் கட்சியின் ராபர்ட் புரூஸ் அவர்களே இங்கு வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. இரண்டாவது இடத்திற்கு நயினார் நாகேந்திரன் மற்றும் ஜான்சி ராணிக்கு இடையே கடுமையான போட்டி நிலவும் என்று கூறப்படுகிறது. இரண்டாவது இடத்தை பெறுவதற்கு அதிகபட்ச வாய்ப்பு நயினார் நாகேந்திரனுக்கு உள்ளது. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் 14,48,159, பெண் வாக்காளர்கள் 7,39,710, ஆண் வாக்காளர்கள் 7,08,234, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 215. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் நாடார்களே. கிறிஸ்துவர், இந்துக்கள் என இரு பிரிவினர்களாக உள்ளார்கள். இவர்களைத் தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர்கள், பிள்ளைகள், நாயுடுகள், முக்குலத்தோர், யாதவர்களும் கணிசமாக வாழ்கிறார்கள். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் திருமதி கனிமொழி அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். அதிமுகவின் சார்பில் சிவசாமி வேலுமணி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியானது தனது கூட்டணி கட்சியான தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கியிருந்தது. அக்கட்சியின் சார்பில் SDR Vijayaseelan அவர்கள் போட்டியிடுகிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரெவினா ரூத் ஜென் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இங்கு கனிமொழி அவர்களே வெற்றி பெறுவார்கள். கணிசமான 2 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. தென்காசி நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் 15,16,183, பெண் வாக்காளர்கள் 73,822, ஆண் வாக்காளர்கள் 7,42,158, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 203. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்களே. இவர்களைத் தொடர்ந்து முக்குலத்தோர், நாடார்கள், இஸ்லாமியர்கள், யாதவர்கள், நாயக்கர்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். திமுகவின் சார்பில் திருமதி ராணி அவர்களும், அதிமுக தனது கூட்டணி கட்சியான புதிய தமிழகம் கட்சிக்கு இத்தொகுதியை ஒதுக்கியிருந்தது. புதிய தமிழகம் கட்சியின் சார்பில் அக்கட்சியினுடைய தலைவரான திரு கிருஷ்ணசாமி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவரான ஜான் பாண்டியன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இசை மதிவாணன் அவர்களும் போட்டியிட்டிருந்தார்கள். இங்கு திமுகவே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. இரண்டாவது இடத்தை புதிய தமிழக கட்சியின் தலைவரான கிருஷ்ணசாமி அவர்கள் பிடிப்பார் என்று கூறப்படுகிறது. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி. இங்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு விஜய் வசந்த் அவர்களும், அதிமுகவின் சார்பில் பசிலியான் நசரேத் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மரிய ஜெனிஃபர் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். கன்னியாகுமரி தொகுதியை பொறுத்தவரையிலும் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் காங்கிரஸ் கட்சிக்கான வாக்கு வங்கி அதிகமாகவே உள்ளது. எப்பொழுதெல்லாம் கன்னியாகுமரி தொகுதியில் திமுகவோடு காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைக்கிறதோ அப்பொழுது காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெற்றுள்ளது. இந்த முறையும் இங்கு காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெறுகிறது. மேற்குறிப்பிட்ட 9 தொகுதிகளில் அதிமுக ஒரு இடத்தில் வெற்றி பெறுகிறது, பாரதிய ஜனதா கட்சி ஒரு இடத்தில் வெற்றி பெறுகிறது. மீதம் 7 தொகுதிகளில் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளுமே வெற்றி பெறுகிறது. நன்றி.